ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே பத்தாம் தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊத்துறாங்க. நீ எதுக்கா இருக்கிற வீடு?
வீட்டுக்கு வீட்டுக்கு கேட்டேன். வீட்டில் ஒரே கஷ்டமா இருக்கு. பத்து மாசம் பாடா படுறோம்.
சாப்பாட்டுக்கு கதி இல்ல,
ஆமாவா?
மனசுல ரொம்ப குழப்பம், பத்து ரூபா வருமானம் இல்ல.
ஆமாவா? ஆமாவா?
வாழ்றது ஒரு நிலைமையில உட்காந்துருக்கோம்.
இதை புடி, முன்ன வீட்டுக்கு அரிசி வாங்க. நான் வாக்கு உனக்கு சும்மா படிக்கிறேன், வாக்கு உனக்கு நான் சும்மா படிக்கிறேன். மன்னவனை கூப்பிடு, போனை வச்சுட்டு வர சொல்லு.
போன போன விஷயம்.
போன வச்சுட்டு வர.
வாங்க வாங்க.
வா
வர்றா, நான் காணிக்க வாங்கல, காணிக்க திருப்பி கொடுத்துருக்குறேன்.
வா வா, அங்க போ.
சரி
வீட்டுல போய் முன்ன அரிசி ஒரு சிப்பம் எடுத்து பிள்ளைங்க அணி ஆக்கி தின்னுங்க.
சரியா?
வீட்டுல வீட்டுல விட தான் கஷ்டம், தலை விரிச்சு ஆடுதுன்னு இல்லை.
சரியா? சரியா?
குடும்பத்தோட செத்து போலான்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
மூணு பேர் செத்து போலான்னு முடிவு எடுத்தீங்களா?
முடிவெடுத்தீங்களா?
குடும்பத்தோட செத்து போலான்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ஆட ஏன் அப்படி
ஐயோ,
ஏமா?
நினைக்கிறீங்க?
ம், இந்த கஷ்டம் எங்க போனா தீரும், என்ன பண்ணன்னு தெரியும், கவலைப்படாதீங்க. நான் இருக்கிறவங்க கஷ்டத்தை தீர்க்கிறேன். நீ கவலவே படக்கூடாது. இருக்கிறது வாடகை வீடா சொந்த வீடா?
சரி,
இது நாங்க இலங்கை அகதியுமா, ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கோம்.
ஐயோ டேய், எந்திரிச்சு பண்ண போய் அரிசி வச்சு படுத்துறாடா உள்ள இருந்து
உள்ள போய்.
எடுத்துடா மாடா.
எவ்வளவுதான் உழைச்சாலும் வீட்டுல தங்க
டா அங்க இருந்து கூட எடுத்துடா. அந்த அரிசியை கொடுக்குறேன். நீ செவ்வாய்க்கிழமை யாருக்கும் நான் தரமாட்டேன். நைட்டு போடுற இடத்துல உனக்கு நான் தரேன், எடுத்துட்டு ஆக்கி சந்தோஷமா தெரிஞ்சாங்க. மனசுல ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்க.
எவ்வளவுதான் ஒரு மாடு மாதிரி உழைச்சாலும் வீட்டுல ஒரு ரூபாய் தங்கவே மாட்டேங்குது.
ஐயோ பாவண்டி,
சாமியே இல்லைன்றாங்க வீட்டுல யார் வந்து பார்த்தாலும்.
நீங்க இடம் மாத்திக்கிங்க, வழி மாத்திக்கிங்க, அந்த இடத்த விட்டு எட்ட போங்க. நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க, நரகத்தை அனுபவிச்சு வாழ்க்கை வாழலடி. நல்லா பொழப்புந்தா பந்தயத்துக்கு இல்லடி. பத்து ரூபாய் வருமானம் கையில கிடையாது. பசியா அப்புறம் தண்ணி கொண்டு குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துக்கிறீங்க ஐயா.
ஆமாம்மா.
சரி பண்ணி தரேன்டி அம்மா, கவலைப்படாத, நான் இருக்கிறேன்.
சரி.
அம்மாவுக்கு அம்மா நான் இருக்கிறேன். அந்த இடத்த மாத்திக்கிங்க, அந்த இடம் வேண்டாம்.
சரிம்மா.
அரிசி ஒரு சிப்பம் தருவாங்க, வாங்கி வீட்டுல போய் ஆக்கி தருங்க. அந்த காசை வச்சுக்கோங்க.
சரி சரி.
வீட்டு வாசலை கட்டு தீபம் போடுப்பா.
எங்க சாமி போடணும்?
மூணு வாரம் சரி என்னை தேடி வந்து பாருங்க.
ஆ சரி.
உத்தரவு.
எங்க சாமி தீபம் போடணும்?
வீட்டிலே போடுங்க.
சரி, வாசல்ல.
வீட்டிலே போடுங்க. வாயா முன்னாடி முன்னாடி வாங்க. யாரையும் கை பிடிக்கிறீங்க? பிடிங்க.
இது யார் உனக்கு? தான் புத்தி தாங்கிட்ட கிடையாது. ஒரு புத்தி மருந்து ஒரு குழப்பம் வருது. ஏற்கனவே வந்து பார்த்துக்கிறியா, இப்பதான் பார்க்கறியா? எங்காவது ஓடி போயிடலாமா, ஏதாவது பண்ணிக்கலாமா, ஏதாவது செஞ்சுக்கலாமா, ஏதாவது நம்ம பண்ணிக்கலாமான்னு தான் என் மனசுல எண்ணம் தோணுது.
வந்துட்டு போயிட்டாங்க.
சித்திரவாதி அனுபவிச்சு நிற்கிறான், அவன் மேல தப்பு கிடையாது, இவன் நல்லவன் தான். ஆனா அந்த ஏதோ ஒரு கோளாறு பண்ணிட்டே இருக்குது. உண்மையா போய் எனக்கு கேட்கடா,
ஆமாங்க.
அம்மாவா
ஆமா.
நல்லா உங்க அப்பா அம்மா பண்ற வேலை தான்.
அம்மாவா
அந்த ஆள் ஏதாவது இல்லாம போயிடணுமா?
அந்த அப்பா உங்க அப்பா அம்மா பண்ற வேலை.
இல்லைன்னா ஏதோ பண்ணிட்டு நான் போயிடுறேன், ஜெயிலுக்கு போயிடுறேன். என் பிள்ளைய என் பிள்ளைய பார்த்துட்டு அந்த ஆள் இருக்கக்கூடாதுதான், அந்த ஆள் இருக்கக்கூடாது.
நீ என்னதுக்கு ஜெயிலுக்கு போற? அது இவனை யாரு பாப்பா?
அந்த ஆள்னால எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி இல்லைம்மா.
என்னென்னமோ அக்கிரமம் செய்யறான்டா, அக்கிரமம் செய்யறான்டா. பாக்குறவங்க எல்லாம் காரி முகிறாங்க ரோட்ல.
முள்ளு கட்டி போட்டு வச்சிருக்காங்கம்மா வீட்டு வாசல்ல.
லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் இது இருக்குது. பொம்பளை மகளிர் கெட்ட வார்த்தையில பேசுறாங்க.
முள்ளு கட்டி போட்டு வச்சிருக்காங்கம்மா வீட்டு வாசல்ல. எனக்கு போறதுக்கு பயமா இருக்கு.
புரியல வீட்டுல
இந்த ஆள் அவங்க வீட்டுக்கு போயிடக்கூடாதுன்னு முள்ளு கட்டி போட்டு வச்சிருக்காங்கம்மா. இந்த ஆள் அவங்களை போய் நோண்டி இருக்கிறான். ஏதோ என்னால தாக்க முடியலம்மா, இப்பதான் இருக்கு.
உண்மை அதுதான். படுக்க கூப்பிடுறாண்டி, எந்த பொம்பளை பேர் படுக்க கூப்பிடுறான்.
அவன் உயிரோட இருக்கக்கூடாதும்மா. நான் ஏதோ ஒண்ணு பண்ணி இருந்தால என் பிள்ளைய நினைச்சிட்டு தானே எதுவும் பண்ணாம இருக்கு.
இந்த கதையை கேளுடா டே, இந்த கதையை கேட்ட ரத்தம் கண்ணீர் வடிதுடா எனக்கு.
சொல்லு
என்னால
சொல்லுமா.
அக்கம் பக்கம் பூரா பொம்பளைங்களை போய் அவனுக்கு வயசு என்னன்னு கேளு, அவனுக்கு
நிம்மதி இல்லை. எனக்கு இப்ப போறக்கே பயமா இருக்கு. எங்க வீட்டுக்கு
யாருக்கு வயசு வயசு என்னங்க ஆகுது அவங்களுக்கு?
வயசு என்னன்னு கேளு.
அறுபத்தேழு ஆகுது.
அறுபத்தெட்டு.
பக்கம் பக்கம் இருக்கிற பொம்பளைங்களை போய் சீலை பிடிச்சி இழுக்குவோம், ராவடி பண்ணுவோம், படுக்க கூப்பிடுவோம். இது என்னடா பொழப்பு?
பக்கத்துல இருக்கிறவங்களே எங்களை எப்ப அனுப்பி விடு, எப்ப இவங்களை போய் தொலைவாங்கன்னு இருக்காங்க. எங்களால வெளியே தலை காட்ட முடியல.
போச்சு முக்குடி நாசமா.
எனக்கு பயமா இருக்கு.
எடுத்துக்குங்க ஐயா, ஐயா எடுத்துக்குங்க.
எடுத்துங்க.
எடுத்துங்க,
வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு இப்ப பயமா இருக்கு.
இப்போ ஆக்கி தண்ணுங்க போங்க.
அவங்க அவங்க அம்மா அவங்க அம்மா இறந்துட்டாங்க.
பயமா இருக்கு.
நாங்கள் தான் கூட வச்சிருக்கிறோம். அவங்க தங்கச்சியும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
எங்க அம்மா கொரோனால போய் இறந்துருச்சு. அதுக்கப்புறத்துல இருந்து இந்த ஆளோட டார்ச்சரே என்னால தாங்க முடியலம்மா. நான் ஏதோ ஒண்ணு தாழ பண்ணணும், நான் ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஏதோ ஒண்ணு அந்த உயிரோடு இருக்க கூடாதும்மா. அந்த உயிரோடு இருந்ததுன்னா யாருமே நிம்மதி எனக்கு கூட என் புருஷன் போயிருவான்னு விட்டுட்டு எங்க அம்மாவும் இல்ல, இந்த ஆள் போயிட்டா நான் எங்க போறது?
அதான் உண்மை. பெத்த மகளை பார்த்து தேவடியா கண்டாரோடின்னு பேசுறான்டா.
பெத்த மகளை பார்த்து
பெத்த மகளை பார்த்து வேற மாதிரி பேசுறான். நான் சொல்லக்கூடாதுடா வெளியே.
தப்பு தப்பா பேசுறாங்க.
இது என்னன்னு சொல்றதுன்னு தெரியல.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கம்மா. நீ பார்த்தா கரிச்சு கொட்டுவா, அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
பெத்த மகனை இப்படி எதிரியா மாறலாமா?
மாறக்கூடாது, பேசக்கூடாது அப்படி.
டெய்லி கதவை திறந்துட்டு வெளியே வந்தா என் காசு கொடு, என் காசு கொடுன்னு கேட்டு வச்சிருக்கிறோமா. வெளியே போனாலும் பத்து நாளைக்கு இங்கேயே வந்துடுறான் திரும்பி.
சும்மா வர்றது காட்டிட்டு இங்கே.